கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் மூன்று பதினேழு. நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்றும் சொன்னேன் என்றார் என்று சொல்லு என்று வாசிக்கிறோம். Exodus three seventeen, and I have promised to bring you up out of your misery in Egypt into the land of Canaanites, Hittites, Amorites, Perizzites, Hivites, and Jebusites, a land flowing with milk and honey என்று வாசிக்கிறோம். கர்த்தர் சிறுமையிலிருந்து நீக்குகிறவர். சிறுமைப்பட்டவர்களுக்கு அவரே அடைக்கலமானவர். எப்பொழுதெல்லாம் தம்முடைய ஜனங்கள் அவர்களது சத்துருக்களால் சிறுமைப்படுத்தப்படுகிறார்களோ அப்பொழுது தம்முடைய ஜனத்தின் கூக்குரலை கேட்டு இரக்கம் செய்து அதிலிருந்து அவர்களை விடுதலையாக்குகிறார், நீக்குகிறார் என்று நாம் பார்த்திருக்கிறோம். முற்பிதாக்களுக்கு கொடுத்த வாக்குதத்த தேசத்திற்கு கொண்டு போவேன் என்று வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்துகிறவர் சொல்லுகிறதை இங்கே வாசிக்கிறோம். யோசேப்பு தன் ஜனங்களோடு அவர் மரண நேரத்தில் ஆதியாகமம் ஐம்பது இருபத்தி நான்கில் சொல்லுகிறபடி, தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து நீங்கள் இந்த தேசத்தை விட்டு ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு போக பண்ணுவார் என்றார். தேவன் சிறுமையை பார்த்து நீக்குகிறவர். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு போவேன் என்று மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லச் சொல்லி அவர்களை தேற்றுகிறவராக இருக்கிறார் என்கிறதை இந்த வசனத்திலிருந்து அறிகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.